நான் உங்களோடு கூட பேசி உங்களுக்காக நான் ஜெபிக்கிறதற்காக நான் ஆசைப்படுகிறேன். வேதத்தை எல்லாரும் திறந்து ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஆதியாகம ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்திலே ஐம்பத்தி ஓராவது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்திலே ஐம்பத்தி ஓராவது வசனம். யோசேப்பு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். யோசேப்பு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வேதத்திலே, பரிசுத்த வேதாகமத்திலே எனக்கு பிடித்த நிறைய மனிதர்கள் இருக்கிறார்கள். பரிசுத்தவான்களிலே அநேகரை எனக்கு ஸ்பெஷலா இவங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற அந்த பரிசுத்தவான்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அதிலே நான் ரொம்ப விருப்பமாய், நான் ரொம்ப விரும்பி படிக்கிற, இல்லை என்றால் தியானிக்கிற, இல்லை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தருடைய வாழ்க்கை தான் இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கை. சாதாரணமாக ஒரு தகப்பனாருடைய வயிற்றிலே பிறந்து ஒதுக்கப்பட்டு சின்ன வயதிலேயே வெளி நாட்டுக்கு துரத்தப்பட்டு அங்கிருந்து கர்த்தரோட வாழ்ந்து, இப்படி சொல்ல போனால் யோசேப்பினுடைய குவாலிட்டி எக்கச்சக்கமான குவாலிட்டி. இத்தனை குவாலிட்டியோட இருக்கிற ஒரு மனுஷன் கண்டிப்பா அவன் மறைஞ்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்றது மாதிரியே ஆண்டவர் அந்நிய தேசத்திலே அவனை ஒரு மிகப்பெரிய செல்வந்தனாக, மிகப்பெரிய ராஜாவாக, அவனுடைய அனுமதி இல்லாம அந்நிய நாட்டிலே இருக்கிற யாருமே எதையுமே பண்ண முடியாத அளவிற்கு கர்த்தர் வந்து அவனை மிகப்பெரிய மகிமையினால் ஆண்டவர் அவனை நிரப்பினார். ஆனா அவனுடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்களை அவன் கடந்து வந்தான். அவனுக்கு வந்த துன்பங்கள், அவனுக்கு வந்த பாடுகள் வந்து சாதாரணமானதே அல்ல. கிட்டத்தட்ட பதினாலு பதினைந்து வருடங்கள் வந்து அவன் ஒரு பெரிய உபத்திரவத்திற்குள்ளே கடந்து போனான். ஆனா எல்லாவற்றையும் அவன் சகித்து, எல்லாவற்றையும் அவன் தாண்டி அந்த ஒரு பெரிய கிரீடத்தை அவன் பெற்றுக்கொண்டான். அது ரொம்ப சந்தோஷமான ஒரு காரியம். ஆனா இந்த வசனத்தை நான் இன்றைக்கு வாசிக்கும் போது இவ என்ன சொல்றாங்க இந்த இடத்துல அப்படின்னா, தன்னுடைய மகனை அவன் பெற்றெடுக்கும் போது அந்த மகனுக்கு மனாசே என்று பெயரிடுகிறான். அந்த மனாசே என்கிற பெயரை அவன் வைக்கும் போது என்ன சொல்றான் அப்படின்னா, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி பண்ணினார் அப்படின்னு அவனுடைய மகனுக்கு அவன் மனாசே என்று பெயர் வைக்கிறான். கவனிங்க, இதுவரையிலும் இவன் தன்னுடைய தகப்பனையும் தன்னுடைய வீட்டையும் அவன் மறக்கல. ஆனா இப்பொழுது அவன் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டான், அவ்வளவுதான். ஆண்டவர் வந்து என்னை மறக்கும்படி பண்ணினார். என் அப்பா வீட்டை நான் மறந்துட்டேயா, என் குடும்பத்தை நான் மறந்துட்டேயா, நான் கடந்து வந்த பாதையை நான் மறந்துட்டேயா. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே இந்த மறக்க வேண்டிய அவசியம் என்று ஒன்று ஒன்று. நீ ரொம்ப கவனமா நீங்க கவனிக்கணும். சில காரியத்தை நம்ம ஞாபகம் வைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. சில காரியத்தை நம்ம ஞாபகம் வைக்கல அப்படின்னா, நம்முடைய சிந்தையில வைக்கல அப்படின்னா அது ஆபத்தாக மாறிவிடும். ஆனால் எந்த அளவிற்கு ஒரு காரியத்தை நம்ம ஞாபகம் வச்சிருக்கும் போது நமக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டாகிறதோ, அதே போல சில காரியங்களை மறக்கிறது ஆசீர்வாதம் அப்படின்றத மறந்துடக்கூடாது. எல்லாத்தையுமே நம்ம ஞாபகத்துல வச்சிருக்க கூடாது, எல்லாத்தையுமே நம்ம ஞாபகத்துல கொண்டு வந்துடவும் கூடாது. சில காரியங்களை ஆண்டவர் மறக்க வேண்டும் என்று நமக்கு நிறைய காரியத்தை கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அதான் சீயோன் குமாரத்தியே உன் தகப்பன் வீட்டை மறந்து விடு, அதான் அப்பொழுது ராஜா உன் அழகிலே பிரியப்படுவார். அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை சில காரியங்களை மறக்க வேண்டிய நேரத்துல, அந்த மறக்க வேண்டிய சூழ்நிலையில கண்டிப்பா மறந்துடணும். அப்படி நீங்கள் மறக்காவிட்டால் கண்டிப்பாக அந்த காரியத்தினால் சில ஆபத்துக்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வரும். இன்றைக்கு நான் கொடுக்க போகிற இந்த செய்தி மிக முக்கியமான செய்தி. ஒரு தேவனுடைய பிள்ளை மறக்க வேண்டிய அவசியம் உண்டு என்றுதான் இன்றைக்கு நான் பேச போகிறேன். இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையில பாத்தீங்க அப்படின்னா, இவனுடைய தகப்பன் வந்து இவனுக்கு ஒரு தீமையுமே செய்யல, ஒரு தீமை கூட செய்யல. அவங்க அப்பா அப்பாவை மறக்கிறதுக்கு இவன் மறக்க முடியாது. என்றைக்காவது ஒரு நாள் அவங்க அப்பா வந்து இவனை அடிச்சிருந்தாருனாலோ, இல்லைன்னா அவங்க அப்பா அவங்க அண்ணங்களுடைய சொல்ல கேட்டு இவனை திட்டி இவனை வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்லியிருந்தாலோ, சரி எங்க அப்பா கூட இருக்கும்போது எங்க அப்பா அவ்வளவு கொடுமைப்படுத்தினாரு, என்னை கஷ்டப்படுத்தினாரு, நான் அவரை மறந்துதான் ஆகணும் அப்படின்னு அவன் மறந்துருக்கலாம். இவனுடைய தகப்பனார் அவனுடைய எல்லா பிள்ளைகளையும் நேசிக்கிறதை விட இந்த யோசேப்பை ஒரு படி அதிகமாய் நேசித்தார். வேதம் நமக்கு சொல்லுகிறது, பல வர்ண அங்கி அங்க இருக்கிற யாருக்குமே வாங்கி கொடுக்கல. எல்லாருமே அவருடைய பிள்ளைகள் தான், எல்லாருமே யாக்கோபனுடைய பிள்ளைகள் தான். ஆனா அவர்களுக்கு யாருக்குமே பல வர்ண அங்கி வாங்கி கொடுக்கல. ஆனா யோசேப்புக்கு மட்டும் பல வர்ண அங்கியை போட்டு அழகு பார்த்தவர் அவருடைய தகப்பனார். தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் தூரத்துல ஆடு மேய்க்கிறதுக்காக எல்லாரையும் அனுப்பும் போது, ஆனா யோசேப்பை மட்டும் தனக்குள்ளேயே அவர் வச்சிருந்தாரு. இல்ல வேணாப்பா, நீ போ வேணாப்பா, பக்கத்துல வேணா போயிட்டு வாப்பா, இந்த இடத்துக்கு வேணா போயிட்டு வாப்பா, ஆனா ரெண்டு நாள் மூணு நாள் பிரயாணம் பண்ணி தூரத்துல போற அந்த இடத்துக்கு நீ போக வேண்டாம். தன்னுடைய மகனாகிய யோசேப்பை, அதுவும் தனக்கு பிடிச்ச மனைவியினுடைய பிள்ளை, அந்த யோசேப்பை தன்னுடைய உயிரை போல நேசித்தார். ஆனா இதுவரையிலையும் அந்த யோசேப்புக்கு தன்னுடைய தகப்பனாரை மறக்கவே முடியல. அவங்க அப்பா செஞ்சதெல்லாம் ஞாபகம் வருது, அவங்க அப்பா ஊட்டி விட்டது, அவங்க அப்பா ட்ரெஸ் போட்டு அழகு பார்த்தது, எதையுமே மறக்க முடியல. ஆனா ஒரு குறிப்பிட்ட ஒரு சூழ்நிலை ஒன்று வரும்போது யோசேப்பு என்ன சொல்றான் அப்படின்னா, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய வீட்டையும் கர்த்தர் மறக்கும்படி பண்ணினார். நான் மறக்கலைங்க, நான் மறக்கணும்னு நினைக்கல, என்னால மறக்கவும் முடியல. ஆனா என் தேவன் எனக்கு செஞ்ச ஒரு மிகப்பெரிய நன்மை என்ன அப்படின்னா, என் தகப்பன் வீட்டை மறக்கும்படி பண்ணினார். இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற ஏதோ ஒரு தேவனுடைய பிள்ளை, நீங்க மறக்க முடியாம கஷ்டப்படலாம். என் குடும்பத்தை என்னால மறக்க முடியல பாஸ்டர், என் தகப்பனாரை என்னால மறக்க முடியல, என்னுடைய பிள்ளையை என்னால மறக்க முடியல. அந்த காரியங்கள் உங்களுடைய நீங்க மறக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட உங்களுடைய ஞாபகத்திற்கு வந்து கொண்டே இருக்கலாம். எனக்கு நான் எவ்வளவு ட்ரை பண்ணி பார்க்கிறேன், இல்ல என் பிள்ளையினுடைய ஞாபகம் வந்துட்டே இருக்குது. ஆனா நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், இந்த வார்த்தை உண்மை உள்ளது, இந்த வார்த்தை உண்மை உள்ளது. அப்படி ஒரு நாள் தவித்த அந்த யோசேப்புனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய வருத்தங்களையும் தகப்பனாருடைய வீட்டையும் மறக்கும்படி ஆண்டவர் பண்ணுவாரேயானால், இன்றைக்கு இந்த காலை ஆராதனை வேளையிலே இந்த சத்தத்தை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, உன் வருத்தம் எவ்வளவு பெரிதா இருந்தாலும், உன் இழப்பு எவ்வளவு பெரிதா இருந்தாலும், உங்களை மறக்க முடியாத காரியமா இருந்தாலும், ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இல்ல இல்ல, சீக்கிரமாய் அது மறக்கிறது போல ஒரு அற்புதம் உங்களுக்கு கர்த்தர் செய்வார். ஒரு மனாசேயை ஆண்டவர் கொடுத்து யோசேப்பினுடைய வருத்தத்தை மறக்க பண்ணுவாரே ஆனால் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து உங்களுடைய தேவைகளை சந்தித்து உங்களுக்கு ஒரு புதிய வழியை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி உங்களுக்கு ஒரு புதிய உறவை ஆண்டவர் கொடுத்து, நான் பலிபீடத்திலிருந்து நம்புறேன், ஆண்டவர் சீக்கிரமாய் வெகு சீக்கிரமாய் உன் பிள்ளையை குறித்த வருத்தம், உங்களுடைய கணவனாரை குறித்த வருத்தம், உங்களுடைய அந்த இழப்பை குறித்த வருத்தம், அந்த வேலையை குறித்த வருத்தம், அந்த சரீரத்தை குறித்த வருத்தத்தை கர்த்தர் மறக்க பண்ணுகிற நாள் துரிதமாய் வரும் என்று நான் நம்புகிறேன். நம்புறவர்கள் என்னோடு சேர்ந்து கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் யார் என்றால் நம்முடைய வருத்தங்களை மறக்க பண்ணுகிறவர். நம்ம மறக்க முடியாத சில காரியங்களை மறக்க பண்ணுகிறவர் தான் கர்த்தர். நான் நம்புறேன், என் வாழ்க்கையிலே கடந்து வந்த பாதைகள் அநேகம், சோகங்கள் அநேகம், பெரிய பெரிய பிரச்சனைகள் அநேகம், நிறைய இழப்புகள். ஆனா இன்றைக்கு நான் கர்த்தர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்திலேயே பெரிய ஆசீர்வாதமா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நான் பட்ட கஷ்டத்துல நிறைய எனக்கு மறந்துருச்சு, எனக்கு ஞாபகமே இல்லை. ஒருவேளை அப்படி நடந்திருக்குமா அப்படின்னு சொல்றதை வந்து நான் யோசிச்சு பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகமே வரும். அந்த அளவிற்கு என்னை அப்படி கொண்டு வந்த கர்த்தர் இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளை யாரோ ஒருத்தர் நினைக்கலாம், எத்தனை காலமானாலும் மறக்க முடியாது பாஸ்டர், எத்தனை நாளானாலும் மறக்க முடியாது. என் வாழ்க்கையில இதை நான் மறக்கிறேன் அப்படின்னா நான் செத்தாதான் நான் மறக்க முடியும், நான் குழியில போகும்போதான் மறக்க முடியும். அதுக்கு முன்னாடி என் சிந்தையை விட்டு அதை எடுக்க முடியாது, என் மூளையிலிருந்து அதை எடுக்க முடியாது பாஸ்டர் அப்படின்னு நீங்கள் ஒருவேளை நினைத்து கொண்டிருப்பீர்களே ஆனால், நான் கர்த்தருடைய வார்த்தையை, தீர்க்க தரிசனமான இந்த வார்த்தையை நான் உண்மையாய் நம்புகிறேன். யோசேப்புக்கு அப்படிப்பட்ட அற்புதத்தை என் தேவன் செய்வது உண்மையானால், உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கடந்து வந்த அந்த பிரச்சனை, மறக்க முடியாத அந்த பிரச்சனை, அது எவ்வளவு ஆணித்தரமா இருந்தாலும், ஓ ஹalleluya. அது எவ்வளவு யார் எத்தனை பேர் வந்தாலும் அதை எடுக்க முடியாமல் பிடுங்க முடியாமல் இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆவியை அனுப்புவாரே ஆனால், கர்த்தர் உங்களுக்கு ஒரு பலனை அனுப்புவாரே ஆனால், கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வாரே ஆனால் அது மறக்கிற காலம் வரும் என்று கர்த்தர் உங்களுக்கு ஆணையிடுகிறார். ஹalleluya. நம்முடைய வருத்தங்களை எல்லாம் மறக்க பண்ணுகிறவர் கர்த்தர். ஆனால் நான் இந்த இடத்துல வாசிக்கும் போது ஒரு ஒரு பெரிய ஒரு காரியத்தை நான் கண்டுபிடித்தேன். அப்படின்னா இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையில இவன் ஏன் மறக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தலைப்பு தான் இன்றைக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு நான் கொடுக்க போகிற செய்தி. அதுதான், ஒரு தேவனுடைய பிள்ளை தன்னுடைய வருத்தங்களை ஏன் நீங்கள் மறக்க வேண்டும்? இல்லை என்றால் மற்றவர்களா இருக்கலாம், மனிதர்களா இருக்கலாம், நீங்கள் ஏன் மறக்கணும்? இந்த யோசேப்பு மறக்கிறதற்கு என்ன காரணம்? தன்னுடைய தகப்பன் தானே, அது ஒரு தவறான உறவு அல்ல அல்ல இல்ல அது ஒரு தவறான காரியம் இல்லையே இல்லையே. தன்னுடைய தன்னை நேசித்த தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய தகப்பனாரையும் அவன் நினைச்சிட்டு இருக்கிறதுல என்ன தவறு இருக்கிறது? ஆனா ஏன் அவன் மறந்தான், எதுக்காக அப்படி நடந்துச்சு அப்படின்றதை ஒரு மூன்று காரியத்தை உங்களோடு கூட பேசி உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். ஒரு தேவனுடைய பிள்ளை மறக்க வேண்டிய அவசியம் உண்டு. உங்களுடைய வருத்தமா இருக்கலாம், சோகமா இருக்கலாம், எந்த பிரச்சனையா இருக்கலாம், ஆனா நீங்கள் மறக்காமல் இருக்கிற அந்த காரியத்தை கர்த்தர் சொல்றா, நீங்க மறந்துடணும், நீங்க மறந்துடணும். நீங்க ஏன் மறக்கணும்? எதுக்காக பாஸ்டர் மறக்கணும்? உங்களுடைய ஒரு பெரிய வருத்தத்துக்குள்ளாய் கர்த்தர் உங்களை கொண்டு போகலாம். என்னால ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, யாராலும் அழிக்க முடியாத ஒரு காரியமா இருக்கலாம். ஆனா நீங்க மறக்க வேண்டிய அவசியம் உண்டு. நம்பர் ஒன், முதலாவதாக நம்ம வந்து அந்த வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம் எல்லாருமே வந்து ஆதியாகமத்திலே, ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்திலே நம்ம வந்து நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம். இப்படி யோசேப்பு அளவி கடந்ததாய் கடற்கரை மணலை போல மிகுதியான தானியங்களை சேர்த்து வைத்தான். அது அளவுக்கு அடங்காததாய் இருந்தது. பஞ்சமுள்ள வருஷ வருஷங்களுக்கு முன்னே யோசேப்புக்கு இரண்டு குமாரர்கள் பிறந்தார்கள். நீங்கள் நாற்பத்தி ஆறாவது வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, யோசேப்பு எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுக்கு முன்பாக நிற்கும் போது முப்பது வயதாயிருந்தான். யோசேப்பு பார்வோனுடைய சந்ததியிலிருந்து புறப்பட்டு எகிப்து தேசம் எங்கும் போய் சுற்றி பார்த்தான். பரிபூரணமுள்ள ஏழு வருஷங்களிலும் பூமி மிகுதியான பலனை கொடுத்தது. அவ்வேழு வருஷங்களிலேயும் எகிப்து தேசத்தில் விளைந்த தானியங்களை எல்லாம் அவன் சேர்த்து அந்த தானியங்களை பட்டணங்களிலே கட்டி வைத்தான். அந்த பட்டணத்தில் அதனதன் சுற்றுப்புறத்து தானியங்களை கட்டி வைத்தான். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்க மறக்க வேண்டாம். நான் இன்னைக்கு கொடுக்கக்கூடிய செய்தியினுடைய தலைப்பு, ஒரு தேவனுடைய பிள்ளை ஏன் மறக்கணும்? உங்களுடைய துக்கங்களை, உங்களுடைய கவலைகளை, மனிதர்களை, சில காரியங்களை நீங்க மறக்க வேண்டிய அவசியம் உண்டு. மறக்க முடியாம இருக்கிற காரியங்கள், என்னால அழிக்கவே முடியாதுன்னு சொல்றத நீங்க மறந்துதான் ஆகணும். ஏன் மறக்கணும் அப்படின்னா, இந்த இடத்துல யோசேப்பை குறித்து ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. இவன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா, அந்த சொப்பனத்தை பார்க்கிறான், அந்த சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லுகிறான். இப்போ பரிபூரணம் உள்ள ஏழு ஆண்டுகள் வருகிறது. ஏழு ஆண்டுகளை பாத்தீங்க அப்படின்னா எகிப்து தேசம் எங்கும் தானியங்கள் அப்படியே வந்து கொண்டே இருக்கிறது. எல்லா பக்கமும் இருக்கிற தானியங்களை இந்த யோசேப்பு கொண்டு போய் சேர்த்துட்டே இருக்கிறான். ஒவ்வொரு இடத்துலையும் குடோன் கட்டி அடுத்து பஞ்சம் உள்ள காலம் வரும்போது ஜனங்களுக்கு கொடுப்பதற்காக அவன் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறான். எல்லாத்தையும் அங்கங்க பண்டக சாலையில வைக்கிறான். இப்போ அடுத்து அந்த ஏழு ஆண்டுகள் முடித்ததற்கு பிறகு இப்ப பஞ்சமுள்ள ஆண்டுகள் வருகிறது. இந்த பஞ்சமுள்ள ஆண்டுகளில வந்து எகிப்துல இருக்கிற ஜனங்களுக்கு மட்டுமல்ல, சுற்றி இருக்கிற நிறைய நாடுகளிலே இருக்கிற ஜனங்களும் பஞ்சத்தினால பாதிக்கப்படுகிறார்கள். அப்போ அவர்கள் எல்லாருக்கும் ஆகாரத்திற்கு பார்வோனுக்கு முன்பாக வந்து நிக்கிறாங்க. உடனே பார்வோன் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்கிட்ட ஏன்பா வந்து நிக்கிறீங்க, எங்கிட்ட எதுக்கு வந்து நிக்கிறீங்க? நீங்க எங்கிட்ட வந்து நிக்க வேண்டிய அவசியம் இல்ல, யோசேப்பினிடத்துல போய் நில்லுங்கள். யோசேப்பு உங்களுக்கு என்ன சொல்றானோ அதன்படி செய்யுங்கள். சோ பஞ்சமுள்ள அந்த ஏழு ஆண்டுகளில தன்னுடைய ஜனங்களை காப்பாற்றணும், பக்கத்துல இருக்கிற நாடுகளுடைய ஜனங்களை காப்பாற்றணும், எல்லாருக்கும் ஆகாரத்தை பிரித்து கொடுக்க வேண்டும், தன்னுடைய ராஜாங்கத்தை பார்த்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு சின்ன பொறுப்பு இல்ல, யோசேப்புனுடைய தலையின் மேல ஒரு பெரிய பொறுப்பு ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, யோசேப்புனுடைய இருதயத்திலே இருக்கிற ஒரு மிகப்பெரிய காயத்தை, அவனுடைய அடி காயத்தை, மறக்க முடியாத அந்த காயத்தை ஆண்டவர் மறக்க பண்ணினதுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னா, நிச்சயமாகவே எப்பா, இதுவரைக்கும் நீ தனியாய் வாழ்ந்தாய், இதுவரைக்கும் உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்த, நீ சாப்பிட்ட, நீ வேலை செஞ்சு நீ சாப்பிட்ட. ஆனா இனி அப்படி அல்ல. இனி உன் கையில ஒரு மிகப்பெரிய பொறுப்பு என்கிற ஒன்று உனக்கு கொடுக்கப்படுகிறது. சோ இதற்கு முன்பாக நீ இருந்த வாழ்க்கைக்கும் இனி நீ வாழ்கிற வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒருவர் உனக்கு அறை கட்டினார்கள், இதற்கு முன்பாக ஒருவர் உனக்கு சம்பாரிச்சு போட்டாங்க, இதற்கு முன்பாக ஒருவருடைய கைக்கு கீழே நீ இருந்த. ஆனா இனி அப்படி அல்ல. இனி உன்னுடைய கைகளிலே இந்த நாட்டு ஜனங்கள் எல்லாருடைய பொறுப்பும் உன் கையில கொடுக்கப்படுகிறதுனால நீ இதுக்கு முன்பாக நினைச்சிட்டு இருக்கிற அந்த சோகமான காரியத்தை, அந்த காயத்தை திரும்பவும் நீ நினைச்சிட்டு இருப்பேன்னா அந்த பொறுப்பை உன்னால நிறைவேற்றவே முடியாது. அதனாலதான் ஆண்டவர் யோசேப்புனுடைய இருதயத்திலே இருக்கிற வருத்தங்களை அப்படியே மறக்க பண்ணினார்.
இன்றைக்கு இந்த செய்தியிலே என்னோடு கூட இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வருத்தங்களை மறக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. உங்களுடைய காயங்களை நீங்கள் மறக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது அவர்கள் செய்த தீமையா இருக்கலாம், அவர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினதா இருக்கலாம், இல்லை என்றால் யாரோ ஒருத்தருடைய மரணமாய் இருக்கலாம். மறக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, என்னால மறக்க முடியாது பாஸ்டர், என்னால் அந்த வார்த்தையை மறக்க முடியாது, என்னால் அந்த காயத்தை மறக்க முடியாது அப்படின்னு ஒருவேளை இந்த செய்தியிலே கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்னால் உங்களை பார்த்துதான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். மகளே, மகனே, அந்த காரியத்தை திரும்ப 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 நீ நினைத்து கொண்டிருப்பாயானால் இனி உன்னுடைய கைகளிலே கொடுக்கப்படுகிற அந்த பொறுப்பை நீ வெற்றியாய் நிறைவேற்றவே முடியாது. பிரதர், ஆண்டவர் உங்க கையில ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்க போறாரு. சிஸ்டர், உங்க கையில ஆண்டவர் ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்க போறாரு. தகப்பனே, தாயே, உனக்கு வேறு பொறுப்பு இருக்கிறது, நீ செய்ய வேண்டியது நிறைய இருக்கிறது, நீ பண்ண வேண்டிய காரியம் நிறைய இருக்கிறது. உனக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், பேர பிள்ளைகள் இருக்கிறார்கள், நீ சம்பாதிக்க வேண்டியது இருக்கிறது, ஊழியம் செய்ய வேண்டியது இருக்கிறது, எத்தனையோ ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண வேண்டியது இருக்கிறது. கர்த்தர் உன்னை இந்த பாதையிலே நடத்தினது, கர்த்தர் இந்த வழிகளிலே உங்களை கொண்டு வந்தது சாதாரணமான நோக்கத்திற்காக அல்ல. தாயின் கருவில் உருவாகும் முன்னே உங்களை தெரிந்து கொண்டது சாதாரணமான காரியத்திற்காக அல்ல. ஏதோ ஒரு பொறுப்பை உங்கள் தலையின் மேல் ஆண்டவர் வைத்து, ஒரு நோக்கத்தை ஆண்டவர் வைத்து உங்களை இத்தனை வருஷம் இவ்வளவு பாடுபட்டு கர்த்தர் உங்களை உருவாக்கி இருக்கிறதற்கு காரணம் அந்த பொறுப்பை உங்க கையில கொடுக்கிறது தான். ஆனா அந்த பொறுப்பை நீங்க அதுல கையில வாங்காதபடி, அதை செய்ய முடியாதபடி இன்றைக்கு உங்களுடைய இருதயம் என்ன சொல்லுது அப்படின்னா, நான் இதை மறக்க முடியாது, என் வாழ்க்கை அவ்வளவுதான், என் லைஃப் முடிஞ்சிருச்சு, என் எதிர்காலம் முடிஞ்சிருச்சு, என் ஊழியம் முடிஞ்சிருச்சு, என் சம்பாத்தியம் முடிஞ்சிருச்சு, நான் இனி என்ன போய் பிள்ளைகளை பார்ப்பேன், நான் என்ன போய் நான் முன்னாடி நிற்பேன், அவங்க இல்லாம நான் போய் முன்னாடி நிக்க முடியுமா, இவங்க இல்லாம நான் போய் முன்னாடி நிக்க முடியுமா? இப்படிப்பட்ட இருதயத்தோடு யாரோ ஒருத்தர் இந்த செய்தியை கேட்பீர்களே ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், இல்ல மகளே, நான் உன்னுடைய வருத்தங்களை மறக்கும்படி பண்ணுவேன், நீ மறக்க வேண்டிய அவசியம் உண்டு என்று கர்த்தர் உங்களுக்கு ஆணித்தரமாய் பேசுகிறார். நீங்கள் ஒருவேளை மறக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நீங்க அதற்காக ஜெபிக்கணும், நீங்க அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த யோசேப்பு தான் ஏன் மறக்கிறதுக்கு ட்ரை பண்றான் அப்படின்னா, தன்னுடைய பொறுப்பை நினைக்கிறான். ஐயோ, இது ஒரு சாதாரணமான பொறுப்பு இல்ல, நாட்டையே காப்பாற்றக்கூடிய பொறுப்பு, அவனுடைய குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு. அடுத்த நாட்களில் நீங்கள் வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, தன்னுடைய தகப்பன் தன்னுடைய குடும்பத்துல இருக்கிறவங்க கூட இவங்களிடத்துல வந்தாங்க, இவன் அவங்களையும் சேர்த்து காப்பாற்ற வேண்டியதா இருந்துச்சு. ஒருவேளை இந்த யோசேப்பு அந்த வருத்தத்தை தன்னுடைய மனதிலே வைத்துக் கொண்டு அவனால அதுல இருந்து வெளியே வரவே முடியல அப்படின்னா, அவ்வளவு பெரிய பொறுப்பை வெற்றியாய் அவனால் நிறைவேற்றி இருக்க முடியவே முடியாது. சோ இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோட இந்த இடத்துல இருந்து கடந்து போங்க. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க எல்லாருமே. ஆண்டவரே, நான் இன்னைக்கு முயற்சி எடுக்கிறேன், நான் இன்னைக்கு முயற்சி எடுக்கிறேன்.